முல்லை பெரியார் அணைங்களா இடிக்கணும் புதிய அணை கட்டணம் கேரளா அரசு அனுமதி கொடி எப்படி பார்த்தோம் கட்டக்கூடாது அணை உறுதித்தன்மையோடு இருக்குதுன்னு ஆய்வு செய்தவெல்லாம் சொன்ன பிறகு அது வீண்முது நீங்க அந்த அணை பழகினமாக இருக்குதா அணை பழகினமாக இருக்குதா அணைக்கு உள்ளார் அணை ஒரு அணையை கட்டுவோம் நீங்களும் கொஞ்சம் போடுங்க நாங்களும் கொஞ்சம் போடுறோம் அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பழகினமாக இருக்குதுல்ல அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் அவ்வளவுதானே தானே இடிச்சிட்டு கட்டணும் அதுக்குள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணிக்கு பைத்தக்கான ஒன்றும் அதனால அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கையில் அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்கள் ரெண்டையும் வந்து கிழிச்சு போடுவோம் அது ரொம்ப நாள் அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சுட்டு இருக்கிறீங்க எங்கள் வள்ளுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு இந்தியனுக்கும் வள்ளுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு எங்கள் தாத்தா காலத்து எங்கள் பாட்டங்காலத்தில் இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா இதெல்லாம் சேட்டை புரியல திறக்க விட மாட்டோம் அது என்ன ஒரு வேலையும் இல்ல தெரு முடிஞ்சிருச்சுல திறந்து காட்டி பாப்போம் என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சாபி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச அலைகளின் நிறுவனது யாரு இந்த ரெண்டு திராவிடமும் இந்த இந்திய இந்த ரெண்டு கட்சிகள் தான் இந்த இந்திய கட்சிகளும் தான் சேட்ட அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழி சாலை அதை பண்ணுவேன் இத பண்ணுவேன் பள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன் பிரதமர் மோடி வந்து நான் பத்து வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சின் கீழே வாழ்ந்துருக்கோம்ங்கிறத நினச்சேன் பெருமைப்படுங்க ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தார் எடுபடலாம் நானே ராமர்ன்ட்டார் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கிட்ட அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்துருக்கு பார்த்தீங்கல்ல சொல்கிறாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவியை பரமாத்மா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமை தான் வேற ஏதாவது கேளுங்க அதுதான் நீங்கள் சரியான ஆண் மகனா வீர மகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்போதுக்கு முன்னாடி பேசியிருந்துருக்கணும் இந்த பேச்சையெல்லாம் ஒரிசால எங்காலே கார்த்திகை பாண்டியம் போய் அச்சீஃப் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்கே போய் பேசுறீங்க இப்போ தெரியுதா தமிழ் தேசியம் பேசுனது எங்களுக்கு எங்கள் அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா இப்போ நீங்கள் அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும் போது நீங்கள் எதுவும் பேசலை பஞ்சாபில் போய் பஞ்சாபை பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க இன்னும் வெறி சரங்கு சொரிலாம் பேசியிருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க எங்கள் ஆளு ஜாப்ப அவன் இந்தியன் இல்லை நாங்கள் இந்திய இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்கே யாரும் இந்தியம் இல்லைப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவாலலாம் நாங்கள் எங்கே ஆளக்கூடாது எங்கள் மாநிலத்தை அறுபது வருஷமாக எவன் வேணால் ஆண்டுகிட்டு இருப்பேன் நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆளை போ ஆளலை அவர் இன்னும் முதலமைச்சர் ஆளலை ஆள போகிறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளோ பேசுறியே நீ அப்போ அறுபது வருஷமாக எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது ஐயோ பாசிசம் சாவனிசம் இன வெறி வெறுப்பு அரசியல் இதெல்லாம் பேசினேன் வேவே இப்ப இதுக்கு பதில் சொல்லணும்ல என் மண் என் மக்கள் நடந்தார்கள் அண்ணாமலை அவர்கள் தம்பி இந்த அமித்ஷா என்ன சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரி சி நோடு இல்லா தமிழ்நாடு நோடு இல்லா பீலா இடத்து கனடியான்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகல எங்கால ஆகிறாலும் ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல இத நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவராக நேர்மையான ஏப்ரல் தலைவராக தெரிவிக்கலங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்ககிட்ட இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படிச்சிருந்தேன் ராமர் கோயில் சாவி என் வீட்டில் இருக்கு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது என் வீட்டில் தான் இருக்கு தேவையான கேட்டு வாங்கிட்டு போங்க

அதை போய் எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்குறீங்க நீங்க சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்க நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச தெரியுதுல்ல எந்த நாட்டுக்கு அனுப்பு அவ்வளவு இஸ்லாமிங்கிறத நாட்டு அவன் கொடுக்குற காசு வாங்கி மக்கனே திங்க தெரியுதுல்ல அப்புறம் விட உள்ள கொண்டு இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அத பெருமையா பிரதமரே பேசுறார இல்லையா எந்த நாட்டு ஏற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள் எல்லாம் போய் அங்க நிக்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்பா அங்க பேச வேண்டியதுதானே அரபு நாடுகள போய் இந்து கோயில திறந்து வச்சுட்டு உன்னு பெருமையா பேசுறீங்க இல்ல அங்க கோயில திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறார் அது ஹராம்ங்கிறார் என்ன அந்த கோட்பாட்டில் உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்கே இருந்த முறை எவன் ராபர்ட் கிளைவன் வாரிசு எவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாமல் இழிவில் இருந்த பறையும் பல்ல சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பரப்பையில் என்ன பாயா மாறணும் முஸ்லீமா மாறினா வாங்க பாயின்னா

கோடிக்கணக்கா செலவழிச்சு சந்திராயனுக்கு ராக்கெட் விடுறேன் அங்க விடுறேன் சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியனுக்கு இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க போயிருந்த சூரியனா அந்த திமுக சின்ன ஒண்ணு பக்கத்துல சூரியன் அதை வேணா பார்த்து போ என்ன தேவ இருக்கு காமெடி பண்ற அலையிரு இதுல இருந்து தெரியுதா இல்லையா அவங்க பூரா மனநோயாளிகள் கட்டக்கூடாது தம்பி இல்ல இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கல இவங்க கட்சி ஆச்சு இவங்க கூட்டணி கட்சி தானே இவங்க கூட்டணி கட்சி தானே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது இங்க இருக்கிற தலைவர் அங்க இருக்கிற தலைவரோட பேச்சு கட்டாத சொல்ல முடியாத மேகதாதல அணை கட்டாத இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அங்கே பேசுவாங்களா இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு

சாண்ட அவன் தான் வீர ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல விவசாயம் பண்றாருல அவரு என்ன தேர் பே சொல்ல தம்பி வெறி வந்து திச்சு விட்டுறப்ப